ஏங்க, நீங்கள் வந்து நோய்கள் வந்தால் அதை தீர்க்கிறதுக்கு எவ்வளோதோ மருத்துவ குறிப்பு போடுறீங்க. நோயே வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ குறிப்பு போடுங்களேன், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்ல அப்படின்னு என்கிட்ட சில பேர் கேட்கறது உண்டு. சரி, உடம்புல மனுஷனுக்கு நோயே வராமல் இருக்கிறதுக்குன்னு ஒரு மருந்து இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன் நான். இப்போ நோய்கள் எதனால் வருது? உடம்புல வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று நாடிகளும் சீராக இயங்கலைன்னா நோய் வரும். அது அதிகமாகவோ இல்லை அளவு கம்மியாகவோ துடிச்சாலோ நோய் இருக்குன்னு அர்த்தம். இன்னும் சொல்லப்போனால் மலச்சிக்கல் இருந்தாவே நோய் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு எந்த நோயாக இருந்தாலும் வந்துடும். மலச்சிக்கல்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. மலச்சிக்கல் எதனால் வருது? அதிக உடம்பு சூடுனால வருது. அதிக உடம்பு சூடுனால வரக்கூடிய இந்த மலச்சிக்கல் வாயுவை வந்து வெளியேற்ற விடாமல் நிறுத்திடும். நாம் ஒரு நாளைக்கு கரெக்டாக காலை இரவு ரெண்டு வேளையுமே மலம் கழிக்கணும். இல்லை இரவு முடியலைனாலும் டெய்லி காலையில் ஃப்ரீயாக மலமானது கழிக்கணுங்க. ஆனால் இந்த இடத்துல சிக்கல் ஏற்படும். டெய்லி காப்பி குடித்தாலும் சில பேருக்கு மலம் கழிக்க முடியாது. ஒரு நாளை ஒரு சில பேருக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் மலம் கழிக்கிற உணர்வு வரும். இது அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால் நம்ம உடம்புல அதிகப்படியான சூடு பூரா வெளியாகாமல் அப்படியே உடம்புக்குள்ளே தங்கிடும். இது போகிறதுக்கு வாயுவும் உடம்புல தங்கி வெளியாகாமல் அப்படியே வந்து உள்ளருக்கே இருக்க ஆரம்பிச்சிடும். அது ஆகின கேட்கணும் வாயு குத்தல் ஏற்படும், முரண்டுதுன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு, உடம்பு வலி ஏற்படும். மலச்சிக்கல் இருக்கிறனால உடம்புல சூடு ஏற்படும், ஆசன வாயில பிரச்சனை ஏற்படும், அப்புறம் மூலம், போத்திரம், த தலைவலி, காய்ச்சல், இப்படி எக்கச்சக்க பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணணும்னா முதல்ல மலத்தை ஃப்ரீயாக போக வைக்கணும். எப்படி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஒரு சுத்தமான அருகம்புல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பறிச்சுக்கு வந்து அதோட பெரும்பாலும் கணு பகுதிகளை அந்த மொழி இருக்குல்ல, கரும்பு மாதிரி மொழி மொழியாக இருக்கும், அந்த மொழி பகுதிகளை வெட்டி வீசிடுங்க. மொழி பகுதிகளை வெட்டி வீசிட்டு மற்ற தண்டு பகுதிகளை மட்டும் எடுத்துக்கிறங்க. எடுத்து நல்லா ஒரு உரலில் போட்டு நல்லா நைஸாக இடிங்க, அல்லது மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைங்க. அரைச்சி அதை எடுத்துக்கிட்டு திரும்ப ஒரு தேவையான அளவுக்கு தண்ணி விடணும். எப்படின்னா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு வரணும். அதை புளியும் போது தண்ணி விட்டு அதை நல்லா கலந்து நல்லா வந்து பிசைஞ்சு அதை அப்படியே பருத்தி துணியில் கொட்டி வடிகட்டி நீங்கள் இறுக்கி புழிஞ்சிங்கன்னா அது ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு வரணும். அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல பல்ல விளக்குறீங்க, பல்ல விளக்குனாக்கில் அதை மடமடன்னு குடிச்சிடுறீங்க. இதை வந்து எப்படின்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இதை குடிக்கும்போது இது குடிச்சு கொஞ்சம் நேரத்தில் என்னன்னா உங்களுக்கு எவ்வளோ மலச்சிக்கல் இருந்தாலும் கட கடன்னு வயிற்றை கடுக்க ஆரம்பிக்கும். உடனே வயிற்றோட்டம் போக ஆரம்பிக்கும். அதோட இருக்கிற உடம்புல உள்ள எல்லா வாயுவுமே வெளியேற ஆரம்பிச்சிடும். வாயு வெளியேறி உடம்பு சுத்தமாயிரும், சூடும் குறைஞ்சு கூலிங் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். இப்போ என்ன பண்ணுது இந்த அருகம்புல் உடம்புல உள்ள வாயு பிரச்சனை, சூடு எல்லாத்தையும் நீக்கிடுது. அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு எந்த நோயுமே உங்களுக்கு உடம்புல அண்டாது. இந்த அருகம்புல் சாரத்துக்கு இன்னொரு ஒரு தன்மை இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் டெய்லி காலையில் நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த அருகம்புல் சாறு குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உட உங்கள் உடம்புல உள்ள ரத்த வெள்ளையணுக்கள், தட்டையணுக்கள் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். டெய்லி அருகம்புல் சாறு ஒரு ஐம்பது மில்லிக்கு குடிங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள், ரொம்பலாம் வருஷ கணக்காக குடிக்க தேவையில்லை, நாற்பத்தெட்டு நாள் குடிங்க. அந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நோய் இருக்காது.